வணக்கம். செல்வகுமாரின் இரண்டு நிமிட வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அதிகாலை பதிவு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நேற்றைய மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் விழுப்புரம் மாவட்டம் விழுப்புரத்தில் ஐம்பத்தி ஐந்து மில்லி மீட்டரும், ராஜபாளையத்தில் முப்பத்தி மூன்று மில்லி மீட்டரும், குண்டேரிப்பள்ளம் ஈரோடு மாவட்டம் இருபத்தி ஏழு மில்லி மீட்டரும், பார்லியார் இருபத்தி நான்கு மில்லி மீட்டரும், நீலகிரி மாவட்டம் குன்னூரில் இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர் மழை. இன்னும் மழைப்பொழிவு தகவல் முழுமையாக கிடைத்த பிறகு பிற விவரங்களை அறிவிக்கிறேன். மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு நேற்றை விட சற்று குறைவில் குறைவான பரப்பில் தான் மழை இருக்கும். நேற்றைக்கு டெல்டா மாவட்டங்களில் அதாவது முத்துப்பேட்டை மற்றும் சித்தமல்லி, பெருகவாழ்ந்தான் மற்றும் பட்டுக்கோட்டை பெருகவாழ்ந்தான் இடைப்பட்ட பகுதியில் மழை பொழிந்தது. அதே போல மண் காவிரி கரையோரம், அரியலூர் மாவட்ட எல்லையோர பகுதிகளில் மழை இருந்தது. மேலும் விழுப்புரம் மாவட்டம் உள்ளிட்ட திருவண்ணாமலை மாவட்டங்களில் இன்னும் கூடுதல் மழைப்பொழிவு கொடுத்திருக்கிறது. இன்றைய நிலவரப்படி நேற்றைய பரப்பில் இன்றைய குறைவான மழைப்பொழிவு தான் இருக்கும். நாளை நேற்றை விட, அதாவது நேற்றைய பரப்பை விட இன்று குறைவான மழைப்பொழிவு இருக்கும். நாளை இன்றைய விட கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கும். பெரும்பாலும் மழைப்பொழிவு நே ஆங்காங்கே ஆங்காங்கே அனைத்து மாவட்டங்களுக்கும் இருக்கிறது. பெரும்பாலும் கேரள கர்நாடக எல்லையோரத்தில் தான் இன்றைக்கும் நாளைக்கும் மழைப்பொழிவு இருக்கும். வட உள் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள்லையும் மழை இருந்தாலும் ஏதாவது ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் உள்பகுதிகளிலையும் வட உள்பகுதிகளிலையும் இருக்கும். பெரும்பாலும் கேரளா கர்நாடக எல்லையோரத்தில் இன்றைக்கும் நாளைக்கும் மழை இருக்கு. அதற்கு பிறகு இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து ஏப்ரல் ஒன்று வரை கேரள எல்லையோரத்தில் மலைப்பகுதிகளில் மட்டுமே மழை இருக்கும். அடுத்தது ஏப்ரல் ரெண்டுல இருந்து அஞ்சாம் தேதி வரைக்கும் உள்ளே வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் அஞ்சிலிருந்து மழை வாய்ப்பு பிரகாசமாக தெரிகிறது. ஏப்ரல் அஞ்சிலிருந்து கொடுக்கக்கூடிய மழையும் ஆங்காங்கே ஆங்காங்கே டெல்டாவிற்கு கொடுக்கும். ஆகவே டெல்டாவை பொறுத்த வரைக்கும் நல்ல மழைன்னா ஏப்ரல் அஞ்சிலிருந்து இருக்கும், அதுவும் ஒதுக்குதலோடு தான். ஏப்ரல் பத்துக்கு மேல் பன்னிரெண்டிலிருந்து உறுதியாக டெல்டாவிற்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் நல்ல மழை இருக்கு. சித்திரையில் நல்ல மழை இருக்கு. விரிவான அறிக்கையை பார்த்து பயன்பெறுக.